Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனங்கள். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். ஹல்லேலூயா. நீ நாளை கூட இந்த வசனத்தை தியானிக்கும்படியாக ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் இவ்வேளையில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அதாவது மன்னிப்பு மிகவும் முக்கியமானது ஒன்று. ஆண்டவர்கிட்ட நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்பதற்கு முன்பு நாம் மற்றவர்களை மன்னிக்கிற சுபாவத்தோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இவ்வேளை ஆணித்தனமாக சொல்கிறார். மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். பாருங்க, நம்ம வந்து மற்றவங்களை மன்னிச்சாதான் நம்மளுடைய தப்பிதங்களை பரமபிதா நம்மளை மன்னிப்பார். நம்ம ஒன்லி பாவ அறிக்கை பண்ணி ஆண்டவரே மன்னிங்க, ரத்தத்தினாலே கழுவி என்னை சுத்திகரிங்க அப்படின்னு சொல்வதற்கு முன்பு நாம் எத்தனை பேரை மன்னிச்சிருக்கோம்? நம்மளையே சுய பரிசோதனை பண்ணி பார்க்கணும். மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். கிளியர் ஸ்டேட்மெண்ட். அதே தான், மன்னியாமல் இருக்கும்போது நம்மளோட தப்பிதங்களை ஆண்டவர் பிதாவினால் மன்னிக்க மாட்டார். இதில் தெளிவாக கொடுத்துருக்கு. அதாவது ஒரு மனுஷன் நமக்கு கண்டினியூஸாக ஒரு தொந்தரவு பண்ணுறாங்க, ரொம்ப வேதனை கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்கள மன்னிக்கிறது வந்து ஒரு பெரிய இதான். இப்போ வந்து நம்மளால் சுயமாக அந்த காரியங்கள் பண்ண முடியாது. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். அப்போ கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறாருங்கிற அந்த உணர்வு நமக்கு எப்பொழுதும் இருக்கணும். எப்பொழுதும் நம்ம ஆவியினால் பிறக்கப்பட்டவர்கள், ஆவியிலே பிறந்தவர்கள் ஆவிக்குரிய சிந்தையோடு தான் இருக்க வேண்டும். மாமிச சிந்தை மரணம். அந்த மாமிச சிந்தையோட மற்றவர்களை நாம் பார்க்கக்கூட கூடாது. அப்போ மாமிச சிந்தையோடு நம்ம மற்றவர்களை பார்க்கும்போது தான் நமக்கு அவங்க மேலே வெறுப்போ கசப்போ விரோதமோ பகையோ பொறாமையோ எரிச்சலோ எல்லாமே எதனால் வருகிறது என்றால் மாமிச சிந்தையோடு மற்றவர்களை பார்க்கும்போது அப்போ தான் வருகிறது. அதான் மாமிச சிந்தைனா நம்மளையும் மாமிச கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது, மற்றவர்களையும் மாமிச கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்கக்கூடாது. ஆவிக்குரிய சிந்தையோடு தான் பார்க்கணும். ஒரு மனுஷன் நமக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, தொந்தரவு பண்ணுறாங்கன்னா அந்த மனுஷன் மேலே கசப்போ வெறுப்போ நாம் காண்பிக்கக்கூடாது. அவர்களுக்கு பின்பு இருந்து செயல்படுகிற பிசாசை கடிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரே ஒரு எதிராளி பிசாசு, நமக்கு ஏ ஒரே ஒரு விரோதி சாத்தான். மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு யுத்தம் அல்ல. ஆண்டவர் எபேசியரில் கிளியராக சொல்லியிருக்கார். நமக்கு போராட்டம் வானமண்டல பொல்லாத ஆவி, ஆவிகளோட சேனைகள், அந்தகார பிசாசு, இது இவங்களோட தான் நமக்கு போராட்டம் இருக்குது.
பிசாசுக்கு இடம் கொடாமல் இருக்கணும். ஆண்டவர் வருகை ரகசிய வருகையின் போது நாம் ஒருத்தரை மன்னியாமல் இருந்தால் நாம் கைவிடப்பட்டு போய்விடுவோம். யார் மேலேயும் கசப்போ வெறுப்போ துளி அளவு கூட இருக்கக்கூடாது. ஆண்டவர் அது திட்டமாக சொல்கிறார். ஏன்னா பிற மனிதர்களை நாம் பகைக்கும் போது தேவ சாயலில் உருவாக்கப்பட்டவரை நாம் பகைக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தேவ சாயலில் தான் உருவாக்கப்பட்டு உருவாக்கியிருக்கிறார். தேவ சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷன் மேல் நமக்கு கோபமோ எரிச்சலோ விரோதமோ பகையோ வைராக்கியமோ இருக்கவே கூடாது. அப்போ அனுதினமும் நாம் நம்மளையே சுய பரிசோதனை பண்ணி நாம் வந்து அதில் ஒப்புரவாகிறது மிக மிக முக்கியமான ஒன்று. மன்னிப்பு கேட்பது, ஒப்புரவாவது, அது ரொம்பவுமே இன்றியமையாத ஒன்று. மு முக்கியமாக அதை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம ஒப்புரவானாதான் நம்ம ஆண்டவர்கிட்ட பாவரிக்க ஜெபமே பண்ண முடியும். ஆண்டவரே என்னை மன்னிங்க, நான் அறியாமல் செய்த காரியங்கள்லாம் மன்னிங்கப்பான்னு சொன்னால் நம்ம மற்றவர்களை மன்னிக்கும் போது தான் பிதாவானவர் நம்மளை மன்னிப்பார். அப்போ தான் அந்த ஜெபம் அங்கீகரிக்கப்படும், அப்போ தான் அந்த ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படும். இதுதான் ஆண்டவர் மலை பிரசங்கத்திலே ஆறாம் அதிகாரம் மலை பிரசங்கத்திலே தெளிவாக திட்டம் தெளிவாக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அந்த மன்னிப்பு மிக மிக முக்கியமானது. ஏன் இயேசு கிறிஸ்து அவர் அவர் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். மனிதனாக இந்த பூமியில அவதரித்து வாழ்ந்து அவர் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். சிலுவையில் அவ்வளோ பாடுபட்டு எல்லாரும் அவமானப்படுத்தப்பட்டு நிந்தை போராட்டம் என்ன எல்லாத்தையும் பொறுமையாக சகித்து அந்த சிலுவையில் கூட பிதாவே இவர் மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று ஆண்டவரிடம் பிதாவினிடம் அவர் மன்னிப்பு வேண்டி ஜெபம் செய்தார். அப்போ அவர் வழியில் நம்ம வரும்போது நமக்கு வேறு ஒன்றுமே இல்லை இந்த பூமியில். நாம் நம்ம டீப்பாக ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு தான் நம்ம இந்த வாழ்க்கை பயணத்தை நாம் ஓட்ட வேண்டும். நாம் ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், சம்பாரித்தோம், ஓட்டுறோம், வீடு கட்டுறோம், கார் வாங்கினோம், பங்களா வாங்கினோம், நோ நெவர், ஒன்றுமே இல்லை, நத்திங். நீங்கள் ஆவியானவர் திட்டமாக சொல்லுகிறார், உங்களோடும் என்னோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார், தெளிவாக இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் எதனாலே அழைக்கப்பட்டோம், இந்த பூமியில் எதற்காக உருவாக்கப்பட்டோம், ஆண்டோட சித்தம் செய்கிற பிள்ளைகளாக ஆண்டவர் சித்தத்தின்படி நாம் நடக்கும்படியாக ஆண்டவர் நம்மளை உருவாக்கி இருக்கிறார், படைத்திருக்கிறார், இந்த மட்டும் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அந்த உணர்வோடு நாம் என் அந்த அழைப்பிலே நிலைத்திருக்கிறவர்களாக நாம் ஓடுகின்ற ஓட்ட அந்த வாழ்க்கை பயணத்திலே நாம் சீராக ஆண்டவர் வழியிலே, ஆண்டவர் நமக்கு காண்பிக்கப்பட்ட வழியிலே கவனமாக ஓடுவதற்கு, கவனமாக கவனமாக ஓடுவதற்கு நாம் பாத்திரவான்களாக நடந்து கொள்ள வேண்டும்.
நம்மை நாமே யோசிப்போமா? நம்மளை நாமே அர்ப்பணித்து யோசித்து, யாரிடம் நான் கசப்பாக இருக்கேன், யாரிடம் நான் வெறுப்பாக இருக்கேன், முதலில் அவர்களோடு ஒப்புரவாகி அதற்கு பிறகு நம்மை நாமே ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னட்ட என்னை ஒரு விஷயம் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிங்கப்பா. அதன் பிறகு பாவரிக்கை ஜெபம் செய்வோம். கர்த்தர் நம்மளை ஒவ்வொருவரோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நாளைக்காக ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பதினெட்டாம் தேதி இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. இப்போ அந்த வாசித்த வேத வசனத்துப்படி அப்பா நாங்கள் ஆண்டவரே மற்றவர்களை மன்னித்தால்தான் எங்களுடைய மன்னிப்பு ஆண்டவரே எங்களை பரமபிதா மன்னிப்பார் என்பதை திட்டமாக வேலையில் ஆண்டவரே ரொம்ப ஆண்டவரே ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு ஆழமாக ஆவியானவரே அப்பா அடிமையோடும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. அப்பா எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களே நாங்கள் சுயமாக ஆண்டவரே, எங்களே சுயமாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரத்தை சுய பரிசோதனை செய்து பார்த்து யாரிடம் நாங்கள் வெறுப்பாக இருக்கோம், யாரிடம் கசப்பாக இருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து அவர்களோடு முதலில் தாமதம் இல்லாமல் முதலில் போய் ஒப்புரவாகிற அந்த சுபாவம் எங்களுக்குள்ளே வரட்டும் ஆண்டவரே. அப்பா எங்களுக்குள்ளே எந்த மேட்டிமையோ பெருமையோ அகந்தையோ ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. கிறிஸ்துவானவர் எங்களுக்குள்ளே இருக்கிறார் இந்த உணர்வு எப்போதும் இருக்கும்போது கிறிஸ்து இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்து வாழ்ந்து காண்பித்த அந்த வழியின்படி நடக்கும்படியாக ஆண்டவரே கிறிஸ்துவை நாங்கள் பிரதிபலிக்கும்படியாக அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எல்லாம் எல்லாரோடும் எல்லாரோடும் ஆண்டவரே சமாதானமாக இருக்க, யாவரோடும் சமாதானமாக இருக்க அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்களை முழுதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே யாருடைய கசப்பு வெறுப்பு இல்லாதபடி, யாரையும் மாமிச கண்ணோட்டத்தோடு பார்க்காதபடி, மாமிச சிந்தையோடு சிந்திக்காதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்கள் எண் எண்ணங்களை செயல்களை நீர் சுத்திகரிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்கள் தப்பிதங்களை அப்பா நாங்கள் மற்றவர்களை ஆண்டவர் மன்னிக்கும் போது எங்கள் தப்பிதங்களை பரமபிதா ஆண்டவரே மன்னிக்கிற தேவனாக இருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் இந்த வசனத்தின்படி நாங்கள் ஆண்டவர் உண்மையாய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே சக மனிதர்களை அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே பகை உணர்வோடு பார்க்காதபடி, கசப்புணர்வோடு பார்க்காதபடி எல்லாரோடும் சமாதானமாக இருக்க அப்பா நீங்கள் சொல்லி கேட்டு சத்துருக்களை சிநேகிங்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உங்கள் பகைக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களை துன்பப்படுத்துங்கள், ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவரே திட்டமாக தெளிவாக சொல்லியிருக்கிற ஆண்டவரே. உம்முடைய அன்பினால் எங்கள் நிரப்புங்கப்பா, உங்களுடைய கல்வாரி அன்பினால் நிரப்புங்க அப்பா. நீர் அப்படியே நிரப்புறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அந்த ஜெபக்குறிப்பை என்னை ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்திக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கணும், மீதி அவங்களுக்கு பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதிக்க நமக்கு வேணா செலுத்திக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபி.